ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேச லக்கண நேர்களே, உங்களுக்கு சூரியன் திசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசையானது உங்களுக்கு ஆறு வருட காலம் இருக்கும். அதுபோல் சூரிய புத்தியானது மூணு மாதம் பதினெட்டு நாள் வரை செயல்பாட்டில் இருக்கும். உங்களுக்கு இப்போ இந்த பாவமானது உங்கள் லக்கணத்திலிருந்து பார்க்கும்போது பத்தாவது பாக பாவகம், பத்தாவது பாவம்னு மகரம். மகரத்தில் உங்களுடைய பாவகத்திலிருந்து லக்கணத்திலிருந்து மேசராசி மேச லக்கண நேயர்களுக்கு உங்கள் லக்கணத்திலிருந்து பாவகம் பத்தாவது பாவகத்துக்கு மகரம் மகர ராசியில் சூரியன் இருந்தால் என்ன பலன்? அப்போ அந்த சூரியன் வந்து அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குது? அப்போ உத்திராடம் இருக்குது, திருவோணம் இருக்குது, அவிட்டம் இருக்குது. அப்போ உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரைக்கும் இருக்குது, மூணு பாதம். திருவோணம் பாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வரைக்கும் முழுமையான பாதங்கள் இருக்குது. அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாதங்க பா நட்சத்திர சாரத்தில் இருந்தால் என்னென்ன பலனை பார்ப்போம். இப்போ உத்திராடம் சாரத்தில் இருந்தாருன்னா இப்போ இந்த தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கூடையவன் அஞ்சு கோடி புத்தி இல்லைங்களா? அப்போ அஞ்சு கோடி த சுய புத்தியிலே இருக்கிறார். அப்போ சுய புத்தியிலே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு, அதாவது லக்கணத்துக்கு அஞ்சாம் அஞ்சா அஞ்சாம் இடம் அஞ்சு கூடையவனது. ஆனால் அஞ்சு கூடையனோட ச அஞ்சு கூடையனோட சாரத்தோட அமைப்பில் சூரியன் நிற்கிறார், சுயசாதம் நிற்கிறாரு. ஆனால் இந்த லக்கணத்துக்கு ப பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாரம் கொடுத்தவனுக்கு ஆறு எட்டில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பத்தாம் இடத்துலேருந்து நடத்துகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்ம கர்ம தர்மாதிபதி யோகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் வேலை செய்யும். இந்த அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் பார்த்தீங்கன்னா பூர்வீக தொழில் பண்ணுவாங்க, சில தந்தையர் விட்டு போன தொழிலை பின் பின்தொடர்ந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வழி அம்சம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா காதல் பிரச்சனை இந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்கன்னு முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தடை தாமதம் வரும், அது ஒன்றா செலவினத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பட்டப்படிப்பு இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அனுகூலமாக வருமா அப்படின்னு கேட்டாக்கா, ஆனால் அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தன்னோட அஞ்சாம் வீட்டை அந்த அந்த தசாநாத வீட்டை பார்ப்பார். ஓ ஆறு எட்டு எட்டாம் பார்வை வருது, பார்வை இல்லைங்க. Right, okay. எட்டா எட்டுக்கு எட்டாம் வருதுன்னா எட்டாம் பார்வை கிடையாது. Right, okay. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தடை தாமதத்தை கொடுக்கும். அது வந்து சனி சனீஸ்வர வீடுங்கனால பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உத்தர உத்தர நட்சத்திரத்தில் சுயசாத்திரம் இருக்க பார்த்தீங்கன்னா என்னாதான் நஷ்டங்கள், என்னாதான் பிரச்சனைகள், என்னாதான் வந்தாலும் தாங்கிக்கூடிய அமைப்பில் இருப்பார். ஓகேங்களா? எதையுமே பேஸ் பேஸ் பண்ணி பண்ண பண்ணி செல்லக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகம் இருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்து மூலியமாக பிரச்சனை வந்தாலும் சந்திப்பார், குழந்தைங்க மூலியமாக சந்தி பிரச்சனை சந்திப்பார், அரசியல் மூலியம் பிரச்சனை வந்தால் சந்திப்பார், சமூகத்தில் பிரச்சனை வந்தால் சந்திப்பார். அனைத்துலேயுமே இவர் பேஸ் பண்ணி போவார். ஓகேங்களா? அப்போ பேஸ் பண்ணி போவார் அப்படின்னா இவர் இப்போ இவர் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இவர் வழிபட வேண்டிய அம் அமைப்பே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது விநாயகர் வழிபாடு தான் இவர் மெயினாக பண்ணணுங்க. ஓகேங்களா? அப்போ விநாயகர் வழிபாடுனா சேரும் சகுதியும் இடத்துல இருக்கிற விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேசராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மகரத்தில் ச சூரியன் இருந்து அது உத்திராட உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பலனுங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சு கோடின்னு வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா காதல் தோல்வி, பூர்வீகத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை எல்லாம் அப்போ அவ்வப்போது வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போ சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும், ஒன்று பய பயந்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் என்ன? அப்போ திருவோண நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் என்ன அப்படின்னாக்கா, இப்போ திருவோண நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு நாலாம் இடம், அப்போ நாலு கோடி சாரம், இந்த பாவகத்துக்கு ஏழாம் இடம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா நான் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த சூரிய பகவான் அந்த நாலாம் இடத்தை பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ நாலு கோடி சாரம் வாங்கி பத்தாம் இடத்தை அந்த இடத்த பார்த்தோம்னா என்ன அர்த்தங்க? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா தாய்க்கு தர்ம கர்மாதிபதி யோகம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தாய் வழி சொத்து சொ சொத்துக்கு சொத்துக்கள் மூலியமாக ப பண வருவாயில் வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்கி செயல்பாடு செயல்பாடு பண்ணி கட்டுவாங்க, செயல்பாடுகள் இருக்கும்.
சில தாய்க்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணி அழகு பார்ப்பாங்க. தாய் வந்து வண்டி வாங்கினதை உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க, அழகுபடுத்தி அழகு பார்ப்பாங்க. இந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த பத்தாவது பாவா பத்தாவது பாவகம் அந்த சாரணம் பார்த்தீங்கன்னா பாவ லக்கணத்துக்கு நாலா நாலாக வந்து இந்த பாவத்துக்கு ஏழாக வருது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாக ஒரு ஒரு வண்டி பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா, ஒரு உணவு பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயர்கல்வி, ஓகேங்களா, அந்த உ உயர்கல்வி உச்சக்கல்வி சொல்லக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசா புத்தி இந்த மாதிரி அமைப்பு இந்த சாரத்தை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லதே செய்யும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அவிட்டம் சாரத்தில் சூரிய பகவான் நின்று தசை நடத்தினா என்ன பலன்? இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடையவன் எட்டு கூடிய இந்த லக்கணத்துக்கு. ஓகேங்களா? அப்போ அது ஒன்று கூட எட்டு கூடையவனாக இருந்தாலும் இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன். இந்த பாவகத்துக்கு நாலு கூடிய பதினொன்று கூடையவன், லக்கணத்துக்கு ஒன்று கூடிய எட்டு கூடையவன். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நாம் ஊர் விட்டு ஊர் போகிறது, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போகிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் போனால் நல்லாயிருக்கும், ஆனால் இருக்க மாட்டாங்க, இருக்க விடாது, அது உடனே இங்கே இழுக்கும். ஓகேங்களா? அது எங்கே இருக்குது? மகரத்தில் இருக்க தர்ம கர்மாதிபதி யோகத்துலேருந்து நடத்துது. ஓகேங்களா? அப்போ அங்கேருந்து அந்த அவிட்ட சாதத்துலேருந்து நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது நீங்கள் நினச்சி போவீங்க, ஆனால் பண்ணி கொடுக்கும், ஆனால் நீங்கள் அங்கே இருக்க மாட்டீங்க. நீங்கள் மறுபடியும் இந்த பழைய இடத்துக்கு வந்துட்டு இப்போ வந்த வாதி திரும்பி பார்த்துட்டு இருப்பீங்க, வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால் ஊர் விட்டு ஊர் போய் பொழப்பு தேடி போய் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த பாவத்துக்கு அந்த பதினொன்று அந்த லக்கணம் ப நாலுங்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தையும் நல்ல ஒரு குடுப்பனையும் அது மூலியம் சம்பாரித்து ஒரு வண்டி வாகனம் வீடு வாங்க வாங்குறது, இடம் பொருள்கள் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நீ செயல்பட்டு பாருங்கள், சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும், நல்லா வருவீங்க, சிறப்பாக வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்ப பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.